கேழ்வரகு பிரௌனி நல்லா ஹெல்த்தியாக கேழ்வரகு மாவு நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்து ஃபஜ்ஜியாக பண்ணுறனால குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட் நம்ம மாவை சலிச்சுக்கலாம். ராகி மாவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துணியில் சலிக்கும் போது தான் நல்லா நைஸாக கிடைக்கும். சலிச்ச மாவு 100 கிராம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. துணியில் சலிக்கிறனால மைதா மாதிரியே நல்லா நைஸாக உங்களுக்கு கிடைக்கும். பட்டர் பார்த்திங்கன்னா அக்ஷய் கல்பாவோட ஆர்கானிக் அன்சால்டட் பட்டர் 100 கிராம் எடுத்துருக்கிறேன். இதோடவே டார்க் சாக்லேட் 150 கிராம் எடுத்துக்கோங்க. இதை டபுள் பாயில் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரௌனி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் 2 முட்டை உடச்சி எடுத்துருக்கிறேன். இதோடவே 150 கிராம் நாட்டு சக்கரை சேர்க்கணும். நாட்டு சக்கரை நல்லா மிக்சியில் பொடி பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க டார்க் சாக்லேட் பட்டரை இதோட சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இதில் 1/4 கப் கொக்கோ பவுடர், அதாவது 20 கிராம் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிருக்க ராகி மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ப்ரௌனி மாவு நல்லா கலந்து எடுத்த உடனே ட்ரேல செட் பண்ணிருங்க. லேட்டாக செட் பண்ணிங்கன்னா மாவு கெட்டியாயிரும். இப்போ வந்து இது ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்க ஒரு வாட்டி தட்டிட்டு டூத் பிக் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு சைடு ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுத்துட்டிங்கன்னா ஏர் பபிள் இல்லாமல் ஆயிரும். இப்போ 180 டிகிரியில் அரை மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பர் டேஸ்டியான ஃபஜ்ஜியான கிரிங்கிள் டாப்போட ஹெல்த்தியான கேழ்வரகு ப்ரௌனி தயாராகிருச்சு. கட் பண்ணும் போது கத்திய இடையில இந்த மாதிரி தொடச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷேப்பும் கரெக்டாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. அக்ஷய கல்பாவோட ஆப்பை டவுன்லோட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடியே வரும். நன்றி, வணக்கம்.